நம்ம ஊருக்கு விகேபுரம் காவல்துறை அதிகாரிகள் வந்து கல்வியை பற்றின முக்கியத்துவத்தை நம்ம மக்கள்கிட்ட எடுத்து சொன்னாங்க. முக்கியமாக நம்ம ஆறுமுகம் ஐயா ரொம்ப நன்றி சார். படி இல்லாதப்பட்ட ஏழை மக்கள் சிறுவர்களுக்காக படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டதுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஊருக்கு வந்து நம்ம ஐயாவோட அருளால் நம்ம மக்களுக்கு கல்வி பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தினதுக்கு ஐயாவுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். நன்றி சார். உங்கள் பேர் என்ன sir?
Thank you, thank you, thank you Afzal Khan.
Afzal Khan சாருக்கும் நன்றி. போயிட்டு வாங்க sir.
Thank you, thank you, thank you.
ஐயாவோட பணி சிறக்கட்டும்.
எல்லாத்துக்கும் வணக்கம்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். சொல்கிறேன், நீங்க எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆ எடுக்கிறேன்.
அதாவது நானும் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கேன். என்னுடைய இந்த ஊர் மாதிரி எனக்கு மன நிம்மதியான ஊர் எந்த ஊரும் இல்லை. உண்மையை சொல்கிறேன். காரணம் என்னென்னா, காரணம் என்ன உட்காருமா மறுபடியும் காரணம் என்னென்னா, இந்த புண்ணியஸ்தலம் மாதிரி அமைஞ்ச இடம் எனக்கு எங்கேயுமே தோணல. சின்ன கிராமமாக இருந்தாலும் இந்த மாதிரி புண்ணியஸ்தலம் அமைஞ்ச கிராமத்தை நான் பார்க்கவே இல்லை. பெருமைக்காக சொல்லலை. அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, க கடவுள் சக்தி உங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், அதில் மாற்றம் கிடையாது. ஒற்றுமையான ஊர் ஊராகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஊராகவும் இருக்குது, வளமையான ஊராகவும் இருக்குது. சரிங்களா? அது ஒரே ஒரு சின்ன குறை. உட்காரு. என்ன குறை அப்படின்னா, பெரிய அளவில் படித்து நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கீங்க. அது உங்களால் தான் வந்து மாற்றம் உருவாகணும். நீங்கள் படிக்கணும், படிக்க வைக்கணும். ரைட்டுண்ணா? படி உட்காருங்க, ஒரு நிமிஷம் நிற்க உட்காருங்க, நீ உட்காருங்க. அதாவது படி படிக்க வைக்கணும். படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையை மாற்றத்துக்கு மாற்றம் கொண்டு மாற்றத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரே இது அது மட்டும்தான், படிப்பு மட்டும்தான். சரிங்களா? எதுனாலும் அழியாது கல்வி வந்து, எதுனாலும் அழியாது. எந்த விஷயத்தாலும் தீய வச்சு அழிச்சாலும் கூட அழி அழி அழியாது. புயல் வந்தாலும் அழியாது, மழை வந்தாலும் அழியாது. ஆனால் கல்வி தான் உங்களுடைய சமுதாய முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு இது படிக்கல்லாக இருக்கணும். இது உங்கள்கிட்ட எனக்கு கெஞ்சி ரெக்வஸ்ட் பண்ண கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்ன கேட்டிங்கன்னா, இந்த ஊர்லேயே படித்த பையங்க இருக்கீங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க. நான் இன்னும் இன்னொரு அப்புறம் ஒரு விஷயத்த சொல்கிறேன். படித்த பையங்க இருக்கீங்க. இந்த மாதிரி நேரத்தில் அந்த பையங்களை நான் அதிகமாக பார்க்க முடியல. அவங்க வந்து இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களை ஒரு பத்து பேர் தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி நேரத்தில் ஒரு சைடு உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள். சரிங்களா? சொல்லிக் கொடுக்க மட்டும் சொல்லுங்கள். சொல் நான் எப்போ ஒருத்தன் சொல்லித்தர்றானோ, ரைட்டுங்களா? அப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்கிட்ட ஒரு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது. ஆனால் மழுப்பிட்டு போயிடுவேன். ஆனால் அதை போய் தேடுவேன், வீட்டில் போய் அந்த கேள்விக்கு பதில் நான் தேடுவேன். எப்போ ஒருத்தன் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயாராகணும், அவன் கற்றுக்கிறதுக்கு தயாராகிறான். நான் சொல்கிறது விளங்குதுங்க? யார் ஒருத்தன் சொல்லிக் கொடுக்குறானோ அவன் வணக்கம், அவன் கற்றுக்கிறதுக்கு தயாராகிறான் நிச்சயமா. அதில் மாற்றமே கிடையாது. நான் ஒன்று இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லித்தரேன், நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்க, அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியலை, உண்மையில பதில் தெரியல. ஆனால் அந்த பதில் நான் போய் வீட்டில் போய் தேடுவேன். வீட்டில் தேடலைன்னா கூட என்னுடைய ஆசான், என்னுடைய என்னுடைய ஆசா ஆசான்னா என்னுடைய வாத்தியார் இருக்காங்களே, எனக்கு குருமார் குருநாதர் இருக்காங்களா, அவங்கள்ட்ட தெரிஞ்சு கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவேன். அதனால் சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள். படித்த பையங்க அழகாக அந்த இடத்துல இந்த மாதிரி கிராமம் கிடைக்கவே கிடைக்காது. நான் இன்னுமே ஒரு பறவை எடுத்தால் கூட இந்த ஊரில் பிறக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
அப்படியே நான் அப்படியே பிறந்தா கூட இன்னும் பத்து பேர்த்துக்கு கல்வியை சொல்லிக் கொடுக்கணுன்ற ஆசையோடு அந்த எண்ணத்தோடு பிறப்பேன். அதில் மாற்றமே கிடையாது. ரைட்டுங்களா? எங்கள் எல்லா இடத்துலையும் சொல்லித்தரக்கூடிய ஒரே விஷயம்னா, கஷ்டம்ன்றது எல்லா விஷயத்துலையும் இருக்குது. கஷ்டம்ன்றது எந் எந்த விஷயத்துலையும் கஷ்டம் இல்லாமல் இல்லை. முன்னேறதா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கஷ்டம் இல்லாமல் இல்லை. சரிங்களா? படிக்கிறது கஷ்டம்னு நினச்சா படி க கஷ்டம்தான். கஷ்டம்னு நினச்சா கஷ்டமே இது கிடையாது படிக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த கஷ்டம்ன்றது படிக்க வைக்க முடியாமல் ஏழ்மையோட நிலைமையெல்லாம் இருக்கலாம், ஏழ்மையான நிலைமையில இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு முத்துராமனோ ஒரு செந்திலோ தன்னுடைய பிள்ளைய நல்லா படிக்க ப படிப்பாங்க. ஆனால் படிக்க வைக்கிறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி யார் இருந்தால் சொல்லுங்கள், படிப்புக்கு உண்டான அத்தனை செலவும் நான் ஏற்றுக்கிறேன். இந்த புண்ணிய இடத்துலன்னு சொல்கிறேன், எனக்கு ஆண்டவர் எல்லா வசதியும் கொடுத்துருக்கான், அதை விட நல்ல மூளையை கொடுத்துருக்கான். உட்கார்ந்த இடத்துலேயே என்னால் சம்பாதிக்க முடியும். இப்போ உங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது கூட என் மூளை இன்னொரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கு, அங்கே எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வரும், வந்துடும் வந்துடும். சரிங்களா?
படித்த பையங்க நம்ம ஊரில் நிறைய இருக்காங்க சார், வேலை கிடைக்க மாட்டேங்குது.
நல்லா படிக்க வைங்க. படிக்க வைக்க முடியலைன்னா என்கிட்ட வாங்க. நல்லா படிக்கிற குழந்தைக்கு நான் புஸ்தகம் எல்லாம் வாங்கி தரேன். பணமாக கொடுக்க மாட்டேன்.
இல்லை, படிக்கிற படித்த பையங்க நம்ம ஊரில் நிறைய பேர் இருக்காங்க.
சரிங்களா? பணமாக தர மாட்டேன்.
வேலைக்கு வந்து ஒரு எல்லா பக்கமும்.
உங்களுக்கு அது புஸ்தகமாகவோ அது இப்போ ஸ்கூலுக்கு ஃபீஸோ அதை நான் வேணால் கட்டுறேன். அதனால் வந்து பாருங்கள். தயவு செய்து படிக்க வைங்க. படிப்பு மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய சமுதாயத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே இது. அது அந்த அந்த ஆற்றல் கல்விக்கு மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? இன்னும் நிறையா பேசுவேன், இன்னும் நிறைய இடத்துக்கு போகணும். படிக்கிறது ரொம்ப ஈஸி, மூட்டை தூக்குறது ரொம்ப கஷ்டம், இப்போ கொத்தனார் வேலை பார்க்குறது கஷ்டம், சித்தாள் வேலை பார்க்குறது கஷ்டம், நாற்று நடுறது கஷ்டம், உழுகிறது கஷ்டம், எல்லாமே கஷ்டம். ஆனால் படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த மாதிரி படிப்பு ப படிப்பு ஈஸின்றதுக்கு நான் சொல் வழி வழிமுறை சொல்கிறேன். படிப்பை எப்படி அப்ரோச் பண்ணால் ஈஸியாக படிக்க படிக்க முடியுன்றத இருக்குங்க. அதாவது ஒன்றும் இல்லை, படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? மெட்டீரியல் தான் கொஞ்சம் பேருக்கு தெரியாது. இப்போ பேனா ஒரு மெட்டீரியல், பென்சில் ஒரு மெட்டீரியல், ரப்பர் ஒரு மெட்டீரியல், ஸ்கேல் ஒரு மெட்டீரியல், ரப் பேப்பர் ஒரு மெட்டீரியல், இந்த மாதிரி ஒரு ரிலேட்டடான ஒரு அதாவது தொடர்புடைய ஒரு பத்து பொருள் எடுத்துக்கோங்க. படிக்கிறதுக்கு உண்டான ஈஸியாக வழி சொல்கிறேன். முன்ன வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை அப்படியே பார்த்துட்டு பின்னந்து சொல்ல சொல்லுங்க உங்கள் குழந்தைய. நான் சொல்ல புரியுதுங்களா? இப்போ பேப்பர்லேருந்து, பென்சில்லேருந்து, ரப்பர்லேருந்து, ஸ்கேல்லேருந்து, காம்பஸ்லேருந்து, கவராயத்துலேருந்து, கத்திரியிலேருந்து, நூல்லேருந்து, ஒயிட்னர்லேருந்து எல்லாத்தையும் ஒரு பத்து பொருள் தேர்ந்தெடுத்துக்கங்க. எல்லாமே ரிலேட்டடாக இருக்கணும். இந்த மாதிரி பத்து பொருளை லே அவுட் பண்ணிக்கோங்க. பத்து பொருளையும் உங்கள் குழந்தைய பார்க்க சொல்லுங்கள். பத்து ரெண்டு நிமிஷம் கூட பார்க்க சொல்லுங்கள். பார்த்துட்டு திரும்பி நின்றுட்டு அந்த பொருளை கரெக்டாக லே அவுட் பண்ணுறாங்க, லே அவுட் கரெக்டாக ஆர்டராக சொல்கிறாங்களா, அவ்வளோதான். இதுதான் படிப்பு. ரைட்டுங்களா? நான் எல்லா இடத்துலையும் பேசக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, what is mean by education பேசியிருக்கேன், நிறைய பேசி விட்டால் பேசுவேன். What is mean by education பேசியிருக்கேன். யாராலுமே உங்களால் பதில் சொல்ல முடியாது. படிப்பு எதுக்காக? ஒன்லி படிப்புனா என்ன யாராவது சொல்ல முடியுங்களா?
அறிவு வளர்த்தணும்.
படிப்புனா ஒன்றுமே கிடையாதுங்க. Only increase our memory knowledge, that is called education. அதாவது படிப்பு என்பது தன்னுடைய ஞாபகத்திறனை வளர்த்துக் கொள்வது தான் படிப்பே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இது கஷ்டம் கஷ்டம் நினைச்சா கடைசி வரையும் கஷ்டம் தான்.
What is meant by education? Only increase our memory knowledge, that is called education. அவ்வளோதான். நீங்கள் படிப்ப கஷ்டம் கஷ்டம் நினைச்சீங்கன்னா கடைசி வரையும் கஷ்டமாக படணும். ஏன் படிக்கிறோம்னு கேட்டால் வேலைக்கு போகிறதுன்னு சொல்லுவான். இல்லை, நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கிறோம், அதுதான் உண்மை. லைட்டு பட சொல்லுங்க.
அந்த கூட தான்.
இப்போ படிப்புனா என்னன்னு சொல்லி கொடுத்தாச்சு, படிப்பை எப்படி இலகுவாக படிக்கணும்னு சொல்லியாச்சு, ஏன் படிக்கணும்னு சொல்லியாச்சு, படிப்புனா என்னன்னு சொல்லி கொடுத்தாச்சு, எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னா எல்லாரும் வேலைக்கு போகிறதுக்காக. நான் நிச்சயமாக வேலைக்கு படிக்க படிக்கக்கூடாது. நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்க சொல்லுங்க. இப்போ மதுரைக்கு இங்கேருந்து நான் பஸ் ஏறணுங்க. மதுரை பஸ்ஸு இப்போ படிக்க தெரியுது, ஆனால் எந்த வழியில் போக தெரியும் எனக்கு? நியரஸ்ட்டு நியரஸ்ட்டாக போகணுன்னா எந்த வழியில் போகணும்? இங்கேருந்து அந்த திருநெல்வேலி போய் போகணும், அப்படி தானே மதுரை போகணும். நான் வந்து இப்போ தென்காசி போய் போகணும், எவ்வளோ கஷ்டம் இல்லையா? ரோடு வசதி இருக்கணும், நான் சீக்கிரமாகவும் போகணும். படிக்கிறது அதுக்காக வே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கும். வேலை எல்லாரும் வேலை வேலைன்னு சொல்லி எத்தனை பேர் எத்தனை பேர் தான் கவர்மெண்ட் வேலை தரும்? அதனால் படிக்க வைங்க. படிக்க வைக்கிறது ஈஸி. எதுக்காக படிக்கிறோம், படிப்புனா என்ன, ஏன் படிக்கிறோம், சின்ன விஷயத்தை அப்படியே ஒரு இதாக போட்டு கோர்வையாக சொல்லி கொடுத்தாச்சு. எனக்கு அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. அதே மாதிரி படிக்க வைக்க முடியலாம் நிச்சயமாக வந்து சொல்ல என்னை வந்து பாருங்கள். விகேபுரத்தில் தான் இருப்பேன். நிச்சயமாக உயிரோடு இருக்க ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாவது நல்லா செஞ்சுட்டு தான் இருப்பேன்.
பொண்ணு தாங்களேன், பொண்ணுக்கு
அதில் மாற்றம் கிடையாது. போயிட்டு வரேன். ஆமாம், இல்லை நீங்கள் என்ன எதிர்பார்த்தாலும் நாங்கள் செஞ்சு தர முடியும். ஆண்டவன் நான் அந்த சக்தியை கொடுத்துருக்கான், அந்த அளவுக்கு புத்தியை கொடுத்துருக்கான், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பொண்ணுத்த சொல்லுங்களேன், வசதி இல்லாததுன்னு அந்த பேரில் ரெக்கமெண்ட் பண்ணி பேர் படிக்க போனேன்.
படிச்சுட்டு வேலை இல்லைன்னா கூட வந்து கேளுங்க, கவர்மெண்ட் வேலை வாங்கி தர முடியாது. ப்ரைவேட்டில் ஏதாவது இந்த மதுரை பஸ்ஸோ வேறு எதில் ப்ரைவேட்லையோ ஏதாவது வேலை வாங்கி தரேன். சரியா? சரி, பாருங்க தம்பி.
ஆ சார்.